அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பெயர் பி ஷிபா. என் தந்தையின் பெயர் கே பிஸ்மில்லா கான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. கணியத்திற்குரிய ஆலிம் பெருந்தகைகளே, அல் அதத் வல் மஅதூத் எனும் நூலின் பாடங்களை தொடராக நாம் பார்த்து வருகிறோம். எண்களை அரபு மொழியில் எவ்வாறு நாம் எழுத வேண்டும், சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த பாடத்தினுடைய முக்கியமான கருவாகும். இதில் நாம் நேற்று வரைக்கும் அதர்சுர் ராபிஅல 1 முதல் 10 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்களை அரபு மொழியில் எவ்வாறு எழுத வேண்டும் என்பதை பற்றி, சொல்ல வேண்டும் என்பதை பற்றி பார்த்திருக்கிறோம். அதர்சுல் ஹாமிஸில் 11லிருந்து 19 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை எவ்வாறு சொல்ல வேண்டும், எழுத வேண்டும் என்பதை பார்த்திருக்கிறோம். அதர்சு சாதிஸில் 20லிருந்து 90 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கைகளை எவ்வாறு எழுத வேண்டும், சொல்ல வேண்டும் என்பதை பார்த்திருக்கிறோம். அத்தர்சுல் சாபிஅல நேற்றைய தினம் 21லிருந்து 29 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கைகளை எவ்வாறு சொல்ல வேண்டும், எழுத வேண்டும் என்பதை நாம் பார்த்திருக்கிறோம். இப்போ ஆக மொத்தம் நமக்கு எத்தனை வார்த்தைகளை நாம் படித்திருக்கிறோம்னா, 1லிருந்து 10 வரைக்கும் இருக்கக்கூடிய 10 வார்த்தைகள், 11லிருந்து 19 வரைக்கும் இருக்கக்கூடிய 9 வார்த்தைகள், 20லிருந்து 90 வரைக்கும் இருக்கக்கூடிய 8 வார்த்தைகள், 21லிருந்து 29 வரைக்கும் இருக்கக்கூடிய 9 வார்த்தைகள். ஆக மொத்தம் நாம இதுவரைக்கும் 36 வார்த்தைகளை தெரிந்து கொண்டிருக்கிறோம். அதுல ஆண் வடிவம், பெண் வடிவம், ஆண்பால் வடிவம், பெண்பால் வடிவம். இந்த 36 வார்த்தைகள் நமக்கு தெரிந்தாலே நாம் எது வரைக்கும் சொல்லிடலாம் அப்படின்னு சொன்னா, 99 வரைக்கும் நம்மால் என்ன செய்ய முடியும்னா ஆண்பாலாக பெண்பாலாக சொல்லிவிட முடியும். அது எப்படி என்பதைத்தான் இந்த அத்தர்சு சாமின்ல நம்ம என்ன செய்ய போறோம், பார்க்க போகிறோம். நாம் நேற்றைய தினம் பார்த்ததுல 21லிருந்து 29 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையை ஆண்பாலாக பெண்பாலாக எப்படி எழுதணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அந்த ஆண்பால் பெண்பால்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்பாலாக எழுத வேண்டும் என்றால் நாம் என்ன சொல்லியிருந்தோம், 1லிருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கையில் அந்த ஆண்பால் வடிவத்தை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். எடுத்துட்டு அதற்கு அடுத்தாப்புல வாவ் என்கின்ற அத்துஃபுடைய எழுத்தை கொண்டு வர வேண்டும்.
அதற்கடுத்து 20ற்குரிய ஐஷ்ரூன என்ற வார்த்தையை என்ன செய்யணும், கொண்டு வரணும். அப்படி கொண்டு வந்துட்டோம்னா வாஹிது வ ஐஷ்ரூன் என்று என்ன செஞ்சிடும், ஆயிரும். இப்போ இதே அடிப்படையில் தான் வாஹிது வ ஐஷ்ரூன், இஸ்னானி வ ஐஷ்ரூன், ثلاث وعشرون، أربع وعشرون، خمس وعشرون، ست وعشرون، سبع وعشرون، ثماني وعشرون، تسع وعشرون என்று நாம் என்ன செஞ்சிருக்கோம், படித்திருக்கிறோம். இப்போ இதே அடிப்படையில் தான் நாம் 31இலிருந்து 39 ஆகட்டும், அல்லது 41இலிருந்து 49 வரைக்கும் ஆகட்டும். ஏன்னா அதுக்கடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் கீழ் நம்ம படிச்சுட்டோம். 20லிருந்து 90 வரைக்கும் இருக்கிறது என்பது தனிப்பட்ட ஒன்று. அது மாதிரி 51இலிருந்து 59 ஆகட்டும், 61இலிருந்து 69 ஆகட்டும், 71இலிருந்து 79 ஆகட்டும், 81இலிருந்து 89 ஆகட்டும், 91இலிருந்து 99 ஆகட்டும், எல்லாமே இதே அடிப்படையில் தான் நாம் வாசகங்களை அமைக்கணும். அந்த பாடம்தான் இந்த அத்தர்சு சாம. அப்ப இதுல வந்து நாம் என்ன செய்யணும்னா, முன்னாடி இருக்கக்கூடிய பாடங்களை சரியாக நாம் கவனித்தால் இந்த 36 வார்த்தைகள் தெரிந்தாலே எனக்கு 99 வரைக்கும் சொல்ல ஆரம்பிச்சிருவேன். கரெக்டாக நாம் என்ன செய்ய, ஆண்பால் பெண்பால் என்பதில் வந்து எந்த விதமான தடுமாற்றமும் இல்லாமல் என்ன செய்ய முடியும், என்னால் சொல்லிட முடியும். இப்போ உதாரணத்திற்கு இப்போ அந்த தான் நாம் என்ன செய்ய போறோம்னா ஒன் பை ஒன்னா என்ன செய்ய போறோம், பார்க்க போகிறோம். இப்போ 31 என்பதை ஆண்பால் வடிவத்தில் எழுதுவதாக இருந்தால் என்ன செய்யணும், 31இலிருந்து 39 வரைக்கும் இருப்பதை எப்படி எழுதணும் அப்படின்னா, முதல்ல அந்த 1இலிருந்து 9 வரைக்கும் இருக்கக்கூடியதுல ஆண்பால் வடிவத்தை எடுத்துக்கொள்ளணும். எடுத்துட்டோமா? இப்போ அதுக்கடுத்து என்ன செய்யணும், வாவ் என்கின்ற அத்துஃபுடைய எழுத்தை என்ன செய்யணும், போடணும். அதற்கடுத்து 30க்கு என்னது, சலாசூன். ரஃபோடைய காலத்துல சலாசூன். சலாசீன் என்பது வந்து நம்ம பின்னாடி பார்த்துக் கொள்ளலாம். சலாசீன் என்பது நசப்புடைய ஜர்ருடைய காலத்துல சலாசீன் என்ன செய்யும், வரும். இப்போ இங்கே நாம எண்களாக சொல்கின்ற பொழுது ரஃபோடைய காலத்தில் தான் என்ன செய்வோம், சொல்லுவோம். அப்ப சலாசூன் என்று என்ன செய்யணும், சேர்த்துக் கொள்ள வேண்டும். அப்ப எப்படி ஆயிரும், வாஹிது வ சலாசூன். அப்ப இதே மாதிரி தான் என்ன செய்யுது, 39 வரைக்கும் இஸ்னானி வ சலாசூன், சலாசும் வ சலாசூன், 34 அர்பஉ வ சலாசூன், 35 ஹம்சும் வ சலாசூன், 36 சித்தும் வ சலாசூன், 37 37 38, 38. 39 39. அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோதான். அப்ப இதே இது பெண்பால் வடிவத்தில் சொல்வதாக இருந்தால் ஒன்று என்பதில் மட்டும்தான் மாற்றம் வரும். எஹ்தா என்பது என்ன செய்யும் வரும். அதுக்கடுத்து இஸ்னத்தானி வசலாசூன், சலாசத்தும் வசலாசூன், அர்பஅத்து வசலாசூன், ஹம்சத்தும் வசலாசூன். நம்ம அன்னசுடைய தாவை இணைத்து அந்த பெண்பால் வடிவத்தை இணைத்து வாவ் அத்துஃபுடைய வாவு 30க்குள்ள வார்த்தை. இப்படி நாம் என்ன செய்ய சொல்ல வேண்டும். இது ஆண்பால் வடிவம், இது பெண்பால் வடிவம். இது உங்களுக்கு தெளிவாக புரிந்திருக்கும் என்று நான் நினைக்கிறேன். அதே போன்று இப்ப 41இலிருந்து 49 வரைக்கும் முதல்ல என்ன செய்யணும்? இப்போ 43ஐ நாம் எடுத்துக்கொள்வோம். 43 எப்படி சொல்லணும் என்று சொன்னால், நான் 42ஐ எடுத்துக்கொள்வோம். ஆண்பால் வடிவத்தில் சொல்லுகின்ற பொழுது இஸ்னானி, அதுக்கடுத்து என்ன செய்யணும்? வாவை போடணும். அதுக்கடுத்து 40 என்பதற்கு அர்பவுன் என்ற வார்த்தை இருக்கிறது, அதை சேர்த்துக்கொள்ளணும். அப்ப இஸ்னானி வ அர்பவுன். சரி, 53 என்பதை அரபியில் சொல்வதாக இருந்தால் அப்ப அது பெண்பால் வடிவத்தில் வந்து எப்படி சொல்லணும்? இஸ்னதானி வ அர்பவுன், 42க்கு. சரி, 53ஐ ஆண்பால் வடிவத்திலும் பெண்பால் வடிவத்திலும் எப்படி சொல்லணும்? ஆண்பாலினுடைய வடிவம் சலாசுன், அதுக்கடுத்து வாவு. 50க்குள்ள வார்த்தை என்ன? ஹம்சூன். அப்ப சலாசுன் வ ஹம்சூன் ஆண்பால் வடிவம். பெண்பால் வடிவம் சலாசத்தும் வ ஹம்சூன். தய்யிப். அதுக்கடுத்து 64 என்பதை, 64 என்பதை ஆண்பால் வடிவத்தில் எப்படி சொல்லணும்? ஆண்பாலுக்கு அர்பவுன், அத்துஃபுடைய வாவு. 60 என்பதற்கு சித்தூன். அப்ப அர்பஉ வ சித்தூன். பெண்பால் வடிவத்தில் சொல்வதாக இருந்தால் அர்பஅத்து வ சித்தூன். தய்யிப். அதுக்கடுத்து 75ஐ எவ்வாறு சொல்லணும்? ஆண்பால் வடிவத்தில் ஹம்சுன் என்பது ஆண்பால் வடிவம், அதுக்கடுத்து அத்துஃபுடைய வாவு, 70 என்பதற்கு சபூன். அப்ப ஹம்சுன் வ சபூன். பெண்பால் வடிவத்தில் ஹம்சத்து வ சபூன். தய்யிப். அதுக்கடுத்து 86 என்பதை நாம் எப்படி சொல்றது? ஆண்பால் வடிவத்தில் சித்துன் என்பது ஆண்பால், வாவ் அத்துஃபுடைய வாவு, 80 என்பதற்கு சமானூன். அப்ப சித்து வ சமானூன் ஆண்பால் வடிவம், பெண்பால் வடிவம் சித்தத்து வ சமானூன் பெண்பால் வடிவம். அதுக்கடுத்து 97 என்பதை எப்படி சொல்றது? சபுன் என்பது ஆண்பால், அத்துஃபுடைய எழுத்து வாவ், 90 என்பதற்கு திசுன். அப்ப சபஅத்து வ திசுன், சபஉ வ திசுன். பெண்பால் வடிவம் சபஅத்து வ திசுன்.
அதே இது 98 என்பதை நாம் எப்படி சொல்றது? சமானியுன் என்பது ஆண்பால் வடிவம், அத்துஃபுடைய எழுத்து. 90 என்பதற்கு திசுஊன். அப்ப சமானியும் வ திசுஊன். பெண்பால் வடிவத்தில் சமானியத்தும் வ திசுஊன். 99 ஆண்பால் வடிவத்தில் திசுஊன் என்பது ஆண்பால் வடிவம், வாவ் அத்துஃபுடைய வாவு. 90 என்பதற்கு திசுஊன். அப்ப திசுஊன் வ திசுஊன், திசுஊன் வ திசுஊன் ஆண்பால் வடிவம் 99. பெண்பால் வடிவம் திஸ்அத்து வ திஸ்ஊன் பெண்பால் வடிவம். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவுதான். அப்ப 21லிருந்து 99 வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அமைப்பு இருக்கிறதே, 21லிருந்து 29, 31லிருந்து 39, இந்த வடிவங்கள் எல்லாம் ஒரே அமைப்பில் தான் என்ன செய்யும் வரும். நாம் சொல்லுகின்ற பொழுது ரஃபவுடைய ஹாலத்தில் தான் என்ன செய்யணும் சொல்லணும். அப்ப இந்த அடிப்படையில நம்முடைய இந்த இதை புரிந்து கொண்டால் 21லிருந்து 99 வரைக்கும் இருக்கக்கூடிய எண்ணிக்கைகளை எந்த விதமான தடுமாற்றம் இல்லாமல் ஆண்பால் பெண்பால் வடிவத்தில் நம்மால் சொல்லவும் எழுதவும் முடியும். அல்லாஹ் அதற்கு உதவி செய்வானாக. அல்லாஹ்வே அனைத்தையும் அறிந்தவன். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.